இவ்வாறாக ஹதீசுக்கள் தரமிடப்பட்டு நம்மளிடத்திலே வந்ததற்கு பிறகும் கூட அந்த ஹதீஸு லைஃபானது உடனே மறுக்கிறாங்க. இப்படி கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச காலத்துக்கு இருந்தவங்க சஹீஹான ஹதீஸை கூட நாங்கள் மறுப்போம், ஏன்னா இமாம் புகாரி கூட சில நேரங்களில் தவறாக எழுதி விடுவார் என்கின்ற மாதிரி எல்லாம் இப்ப கிளம்பி இருக்கிறாங்க. இப்படி ஹதீசுகளை மறுக்கக்கூடியவர்களுடைய நிலைகளையும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய விபரீதங்களையும் பற்றி விவரிப்பதற்காக நான்காவது சுமராவை சேர்ந்த சஃபான் அவர்களை நான் அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله تعالى: وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. صدق الله العليم. அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், எனக்கு முன்னால் 11 ஆய்வாளர்கள் ஹதீஸ்களை பற்றி தொண்டை தண்ணி வத்த வத்த கத்தி கத்தி பேசி உங்களுக்கு முன்னால் ஹதீஸை விளக்கியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுடைய இல்மிலே பரக்கச் செய்யட்டும். ஆமீன். இவர்களை போன்று பல மேடைகள், இவர்களை போன்று பல விளக்கங்கள், இவர்களை போன்று ஹதீஸுகளை பல தோரணைகளில் விளக்கினாலும் அந்த ஹதீஸை மறுப்பதற்கென்ற ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது இன்றல்ல, நேற்றல்ல, அன்று முதல் இன்று வரை இந்த ஹதீஸ் மறுப்பாளர்கள் என்ற பெயரில், இந்த ஹதீஸ் மறுக்கின்ற பல வகையான பெயர்களில் இந்த ஹதீஸை மறுக்கக்கூடியவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சரி, இந்த ஹதீஸ் மறுப்பாளர் விபரீதங்கள், அதற்கு முன்னால் இந்த ஹதீஸை ஏன் இந்த நபர்கள் மறுக்கிறார்கள், என்ன காரணத்திற்காக இந்த ஹதீஸை மறுக்கின்றார்கள்? நாம் சொல்வதெல்லாம் சஹீஹான ஹதீஸை மறுப்பவர்களை பற்றி தான். இமாம்கள் ஒரு 3 காரணங்களை சொல்கிறார்கள். ஒன்று, குர்ஆனுக்கு முரண்பட்டு வருகிறது என்று சொல்லி மறுக்கிறார்கள். இரண்டாவது, அந்த ஹதீஸ் அவருடைய மனசாட்சிக்கு பகுத்தறிவுக்கு எட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸை மறுக்கிறாங்க. மூன்றாவதாக, விஞ்ஞானத்திற்கு அந்த ஹதீஸ் முரண்படுகிறது என்று சொல்லி இவ்வாறான ஹதீஸ்களை மறுக்கிறார்கள். இப்போ குர்ஆனுக்கு முரண்பட்டு, அது என்ன குர்ஆனுக்கு முரண்பட்டு வர்றது பார்த்தோம்னா, ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு சஹீஹான ஹதீஸ் எப்பொழுதுமே குர்ஆனுக்கு முரண்படவே படாது. அப்படி ஒரு ஹதீஸ் முரண்பட்டால் ஒன்று அவன் செஞ்ச ஆய்வுல கோளாறா இருக்கணும், அல்லது அந்த ஹதீஸ் சஹீஹ் அல்லாத ஹபருல் வாஹிதான ஹதீஸாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்பட்டு வரும். இது ஒரு காரணம். இரண்டாவதாக மனசாட்சிக்கு அவங்க பகுத்தறிவுக்கு எட்டலையாம் அந்த ஹதீஸ். எப்படிப்பட்ட ஹதீஸ்னா, கபரை பற்றி வரக்கூடிய ஹதீஸ், சொர்க்கத்தை பற்றி வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வை பார்ப்பதை பற்றி வரக்கூடிய ஹதீஸ். உதாரணமாக புகாரி ஷரீஃபில் இடம்பெறுகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு முழு நிலவை பார்ப்பதை போன்று நாளை சொர்க்கத்திலே அந்த சுவனவாசிகள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள் என்று சொன்னார்கள். இது இந்த ஹதீஸ் மறுப்பாளர்கள் முற்றிலுமாக மறுக்கிறார்கள். என்ன காரணம்? அது எப்படிப்பா அல்லாஹ்வை பார்க்கறது, இதெல்லாம் கற்பனைக்கு எட்டாத மாதிரி இருக்கே, என்னுடைய பகுத்தறிவுக்கு இது எட்டவில்லைன்னு சொல்லி இவ்வாறான ஹதீஸுகளை இந்த ஹதீஸ் மறுப்பாளர்கள், ஏன் இப்படி கூட சொல்ல வஹாபிகள் மறுக்கிறார்கள். இது ஒரு காரணம். மூன்றாவதாக விஞ்ஞானத்திற்கு முரண்பட்டு வருகிறது. அது என்ன விஞ்ஞானத்திற்கு முரண்பட்டு வருகிறது? புகாரி ஷரீஃபிலே இடம்பெறுகிறது. உதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய பாத்திரத்தில் ஒரு ஈ விழுந்து விட்டால் அந்த ஈயை முக்கி எடுத்து தூக்கி போடுங்கள், தூர போடுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். என்ன காரணம்? அந்த ஈயினுடைய ரக்கையில் ஒன்றில் விஷம் இருக்கும், மற்றொன்றில் அதற்கான மருந்து இருக்குமாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்போ இது ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ். இந்த ஹதீஸை இந்த மறுப்பாளர்கள் மறுக்கிறார்கள். என்ன காரணம்? அது என்னப்பா ஈ விழுந்தா அது ஒரு விஞ்ஞானிகள் ஈனா என்னங்க, அது பல விட்டைகள்ல உட்காரும், அதை போய் முக்கிய தூக்கி சொல்றாங்களே என்று சொல்லி இந்த விஞ்ஞானத்திற்கு முரண்படுகின்ற இந்த ஹதீஸை மறுக்கிறார்கள். ஆக இவ்வாறான காரணத்திற்கெல்லாம் ஹதீஸை இந்த வஹாபிகளும் இந்த ஹதீஸ் மறுப்பாளர்களும் மறுத்து கொண்டே இருக்கிறார்கள். சரி, மறுத்துட்டாங்க. இந்த மறுத்ததுனால ஏற்படும் விபரீதங்கள் என்னன்னு தெரியுமா? இந்த மறுத்ததுனால ஏற்படும் அவன் நிலைமை என்னென்று தெரியுமா? பார்த்தோமேயானால் இந்த ஹதீஸை யார் மறுத்துட்டாங்களோ அவர்கள் காஃபிராகி விடுகிறார்கள். எப்படி என்றால், இந்த ஹதீஸும் ஒரு வகையான வஹீதான். நான் சொல்லவில்லை, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹியுஹா. பெருமானாரை பற்றி சொல்லும்போது அவர் தன் மனோ இச்சையில் எதுவும் பேசவில்லை, அப்படி பேசினால் அது வஹியே தவிர வேறு எதுவும் இல்லை என்று அல்லாஹ் தஆலாவே தெளிவாக கூறிவிட்டான். ஆக எவன் ஒரு குர்ஆனை மறுத்து அவன் யாருங்க சொல்லுங்க? குர்ஆனை மறுத்துட்டா அவன் யாரு? காஃபிராகி விடுகிறான். அதே போன்றுதான் ஹதீஸ் என்கிற வஹியை யார் மறுத்து விட்டானோ அவன் காஃபிராகி விடுகிறான். என் அருமையான முஃமின்களே, இவ்வாறுதான் பல இமாம்களும் பல ஃபுகஹாக்களும் ஃபத்வா கொடுக்கிறார்கள். அப்படி அந்த வரிசையில் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், இஅலமு ரஹிமக்குமுல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்யட்டும். என்ன அன்னமன் உன்கிரல் கவுனு லி ஹதீஸி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானுடைய ஹதீஸை யார் மறுத்து விட்டாரோ, கௌலன் கான அவு ஃபிஅலன் பி ஷுருத்தத்தில் மஅரூஃபி ஃபி உசூலி, அடிப்படையிலே அறியப்பட்ட நிபந்தனைகளை கொண்டு அது பெருமானுடைய சொல்லாக செயலாக இருந்து அந்த ஹதீஸை எவரொருவர் மறுத்து விடுகிறாரோ சொல்கிறார்கள் ஹுஜ்ஜத்து குஃப்ரின், அவர் காஃபிராகி விட்டார். இரண்டாவது சொல்கிறார்கள் ஹரஜ அன் தாயிரத்தில் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய வட்டத்திலிருந்து அந்த நபர் வெளியேறி விடுகிறார். ஆக அவன் இஸ்லாமியனாக இருக்க முடியாது ஹதீஸை மறுத்தவர். மூன்றாவது சொல்கிறார்கள் ஹஷரமால் யஹூதி வன் நஸாரா, அவன் மறுமையிலே எழுப்பப்படுவான், நஸ்ரானிகளுடன் யஹூதிகளுடன் எழுப்பப்படுவான். அது மட்டுமல்லாமல் அவன் ஷா மின் ஃபர்கில் குஃப்ரதி, அவன் நாடிய நிராகரிப்பாளர்களுடன் அந்த ஹதீஸ் மறுப்பாளர் நான் மறுமையில எழுப்பப்படுவான். அருமையான முஃமின்களே, நாம் பார்க்கிறோம், அதனுடைய விபரீதங்களை பார்க்கிறோம். ஆனால் இன்று அதை அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த இமாம் சொல்கிறார்கள், அலாமத் இப்னு வசீர் என்ற இமாம் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அத்தக்தீபுல் ஹதீசி ஹதீசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானுடைய ஹதீஸை ஒரு பொய்ப்படுத்துகிறார். எப்படி பொய்ப்படுத்துகிறாரு? மஅல் இல்மி அன்னஹு ஹதீஸஹு, அது பெருமானுடைய ஹதீஸ் என்று அறிந்த பிறகும் அதை பொய்ப்படுத்தி விட்டார் என்று சொன்னால் அவர் ஆகிறார் குஃப்ருன் ஸரீஹுன், தெளிவான காஃபிராகி விட்டார் என்று இந்த இமாம் அழகாக சொல்கிறார்கள். அடுத்தது இன்னொரு இமாம் சொல்கிறார்கள், இமாம் இஸ்ஹாக் இப்னு ராஹவே என்ற இமாம். இவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் புகாரி இமாமுடைய உஸ்தாதாக திகழ்ந்தவர் இந்த இமாம். அப்படிப்பட்ட அந்த இமாம் சொல்கிறார்கள், மம் பலகானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹபருன், பெருமானுடைய ஹதீஸை ஒன்று உங்களை அடைந்து விட்டால், நீங்கள் அதை அடைந்து விட்டால் யுக்கிரு பி சிஹத்திஹி, அது சஹீயை கொண்டு உறுதியாக இருக்கு, அந்த ஹதீஸ் சஹீயானதாக தெளிவாக இருக்கு. சும்மா ரத்தஹு பிகைரி தக்கியா, தக்குவா இல்லாத காரணத்தை கொண்டு, இறை பயம் இல்லாத காரணத்தை கொண்டு அந்த ஹதீஸை அந்த நபர் மறுத்து விட்டார் என்று சொன்னால் ஃபஹுவ காஃபிருன். எவ்வளவு அழகா சொன்னாங்க, பிகைரி தக்கியா, அந்த இறையச்சம் இல்லாத காரணத்தினால் இன்று பல ஆய்வுகளில் கோளாறு ஏற்படுகிறது. பல வஹாபிகள் ஹதீஸை மாறாக ஆய்வு செய்கிறார்கள். அருமையான முஃமின்களே, இந்த ஹதீஸை ஒரு சில ஹதீஸை மறுத்தவங்களுக்கே இந்த நிலைமைனா, சில பேரெல்லாம் நாங்கள் அஹ்லுல் குர்ஆன் என்று சொல்லி முற்றிலுமாக ஹதீஸை புறக்கணிக்கக்கூடிய அந்த நிலைமை எப்பேற்பட்டது என்று யோசிச்சு பாருங்க. அதாவது இந்த வஹாபிகள் இந்த ஹதீஸ் மறுப்பாருடைய பேச்சையெல்லாம் கேட்டோம்னா நம்ம குழம்பி போயிடுவோம். ஃபர்ஸ்ட் சொல்லும் போது நல்ல மாதிரி கேட்குற மாதிரியா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா அந்த இடத்தில் ஒரு பைத்தியக்காரத்தனம் இருக்கும். நான் சொல்வேன், இவர்கள் பைத்தியக்காரர்கள் தான். ஏனென்று தெரியுமா? ஹதீஸை யார் சரியாக ஆய்வு செய்கிறார்களோ அவர்கள் தான் அறிவாளி. அதை ஆய்வு செய்வதில் தவறு ஏற்பட்டால் அவர்கள் பைத்தியக்காரர்கள் தான்.
அதற்கு இப்படிதான் ஒரு பைத்தியக்காரர் வந்து டாக்டர்கிட்ட கேட்டானாமா, டாக்டர் டாக்டர் எனக்கு பைத்தியம் தெளிஞ்சு போச்சு. அப்படியாப்பா, எப்படி சொல்கிற? இந்த மாதிரி டாக்டர், கிணத்துல ஒரு பூனை விழுந்துச்சா, அதை நான் காப்பாற்றிட்டேன், சபாஷ் நல்ல வேலை பார்த்துருக்கேன், நிஜமாலே உனக்கு பைத்தியம் தெளிஞ்சிருச்சுன்னு சொன்னார். அப்புறம் டாக்டர் யோசிச்சுட்டு சொல்கிறாரு, சரிப்பா அந்த பூனை கிணத்துல விழுந்துச்சுங்கிற, சரி கிணத்துலேருந்து காப்பாற்றிட்டு என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது அந்த பைத்தியக்காரர் சொன்னானா, அதாவது டாக்டர் கிணத்துல விழுந்துச்சா, அந்த பூனை நனைஞ்சிச்சா, ஈரமாயிருச்சா, அதனால புழிஞ்சு காய போட்டேன் அந்த பூனையை அப்படின்னு சொன்னாலும். பருமையான முன்களே, நாம் பார்க்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இவ்வாறாக இந்த வஹாபிகளும் ஹதீஸ் மறுப்பாளர்களும் சொல்லும் போது அந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானே இருக்கும், ஏற்றுக்கொள்ள மாதிரியே இருக்கும். ஆனா இதை போன்ற உலமாக்களிடத்தில் கேட்டுக்கொண்டால், அறிந்து கொண்டால் மட்டும்தான் தெரியும் அந்த ஹதீஸ் எப்படிப்பட்டது, அந்த ஹதீஸ் ஆய்வு எத்தகையது என்று நம்மால் அறிய முடியும். அருமையான முஃமின்களே, இவ்வாறாக பல வகையாக சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் சவுதியுடைய ஒரு ஃபத்வா குழு, லஜ்னே தாய்மா என்ற ஃபத்வா குழுவும் கூடி ஃபத்வா கொடுக்கிறது. அல்லது யுன்கிருல் அமல பி சுன்னத்தி, சுன்னத்தை கொண்டு அமல் செய்ய யார் மறுக்கிறாரோ யக்கூனு காஃபிரன், அவர் காஃபிராகி விடுகிறார். ஏனென்று தெரியுமா? முகத்திபுலில்லா, அவர் அல்லாஹ்வுடைய வகையை பொய்ப்படுத்தி விட்டார். வலி ரசூலி, ரசூலுடைய அந்த சொல்லை பொய்ப்படுத்தி விட்டார். வலி ஜமீஅல் முஸ்லிமீன், அனைத்து முஸ்லிம்களையும் பொய்ப்படுத்தி விட்டார் அந்த நபர். ஆக அருமையான முஃமின்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் எத்தகைய ஆபத்துகளில் அந்த வஹாபிகளும் அந்த ஹதீஸை மறுப்பவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த ஹதீஸ் சாதாரணமானதல்ல. பல வகையான கஷ்டங்களும் இமாம்கள் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இந்த ஹதீஸை நிலைநிறுத்தி விடுகிறார்கள். ஆக இந்த ஹதீஸை யார் மறுக்கிறாரோ அவரை சொல்லக்கூடிய கட்டாயத்தில் இந்த உலமாக்கள் இருக்கிறார்கள். இன்றுமல்ல, நேற்றுமல்ல, நாளையும் அல்ல, என்றுமே இந்த ஹதீஸை நாங்கள் சரிபடுத்திக் கொண்டே இருப்போம், சீர்திருத்தம் பண்ணி கொண்டே இருப்போம் என்று சொல்லி என் உரைக்கு முற்றுப்புள்ளி இடுகிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஹதீஸுகளை மறுப்பதினுடைய விபரீதங்களை நம்மளிடத்திலே விவரித்திருக்கின்றார். ஹதீஸை மறுக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய மனநிலைகளுக்கு புலப்படவில்லை என்றால் அதனை அவர்கள் புழங்குவதில்லை. அவர்கள் ஆரம்பத்திலிருந்து நாம் பார்த்தோம், ஹதீஸ் என்றால் என்ன என்பதிலிருந்து பார்த்து ஹதீஸுக்களை மறுப்பது வரையிலும் பார்த்திருக்கின்றோம். அதனை மறுத்தால் என்ன விபரீதங்கள் நமக்கு ஏற்படும், எத்தனை சுயூத்தி இமாம் போன்றவர்கள், இஸ்ஹாக் இப்னு ராவஹி இமாம் போன்றவர்கள் எல்லாம் என்னென்ன கடுமையான தண்டனைகளை விவரித்து சென்றிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்த்தோம். அப்போவாவது லைஃபான ஹதீஸை மறுத்தவர்கள், ஆனால் இன்றைய தினம் சஹீகையே மறுத்தாங்க. இப்போ அவங்க கொஞ்சம் அப்டேட் ஆகி சொல்றாங்க, அந்த காலத்திலேயாவது முஅத்தஸிலாக்கள் இவங்கெல்லாம் வந்து சஹாபாக்களை பிடிக்கலன்னா அவங்க ஹதீஸே இருக்க மாட்டாங்க. ஆனா இவர்கள் ரசூலுல்லாஹ் கூட மறைமுகமான சிர்கிலே தான் இருந்தார்கள் என்கின்ற கண்டிஷனுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. எனவே இதனை பற்றிய விளக்கத்தை முடித்த நம்மளுடைய ஹதீஸ் ஆய்வரங்கத்தாளர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதன் பிறகு இந்த ஹதீஸ் ஆய்வரங்கம் உருவாகுவதற்கு இந்த சிந்தனையை எங்களுக்கு மத்தியிலே ஊட்டி இங்கிருக்கக்கூடிய ஒவ்வொருகளையும் விவரித்து கூறினார்கள் நம்மளுடைய உஸ்தாத் அவர்கள். அவர்களுடைய அந்த சொற்களுக்கிணங்க மாணவர்களும் மிக அழகாக ரெடியாகி அழகாக ஹதீஸ் ஆய்வரங்கத்தை முதல் முதல்ல நம்ம கம்பத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நடத்தி இருக்கிறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் அவங்களுக்கு நல்லதை புரிவான்.